அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் சமீப காலமாக Trump அவர்கள் வந்ததுக்கப்புறம் அவர் நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் கொண்டு வாப்பா, ரெண்டு சைன் அக்ரிமெண்ட் போடு, ரெண்டு ரெண்டு ஒப்பந்தத்தை போடுன்ற மாதிரி அப்பப்போ திடீர் திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறார். அக்ரிமெண்ட் இல்லை, ஒரு அக்ரிமெ ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துட்டே இருக்கிறாரு. அந்த அறிவிப்புக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன, குறிப்பாக அவர் ஃபஸ்ட்டு இப்போ வந்த இரண்டு நாள்லேயே அவர் கொடுத்த அறிவிப்புக்கு அவரே எதிர்த்து பேசியிருக்கிறார், எதிராக பேசியிருக்கிறார். அந்த மாதிரியான நிகழ்வுகள் என்ன, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் போயிட்டு பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க, அந்த நிகழ்வுகள் என்ன, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு போயிடலாமா? ஏன்னா நம்ம ஆண்கள் சங்கத்துக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஆண்கள் வந்து பாதுகாப்பாக வாழ முழு உரிமை உண்டுன்ட்டாங்க. ஏன்னா கொடுமை கொடுமை மற்றும் வன்முறைகளிலிருந்து பெண்களை பாதுகாப்பது போல் ஆண்களுக்கும் அதே மாதிரியான சட்டம் இருக்குது, அதே போல் உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்க, தன் கணவர் மீது ஒரு கொதிக்கிற நீரில் மிளகா பொடியை கலந்து அவங்க மேலே ஊற்றிட்டாங்க. அதுக்கு பிடிச்சி சிறையில் அடிச்சிட்டாங்க. ஜாமீன் கேட்டிருக்காங்க. ஜாமீன் கேட்கும்போது இந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஏன் ஆண்கள் வாழ்வதற்கு உரிமை இல்லையா அந்த உலகில், பாவம் பாவப்பட்ட இந்த ஆண்களுக்கு நான்கள் நான் இருக்கிறேன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு வாழ்வதற்கு முழு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மக்களே பரவாயில்ல, அதாவது ஒரு சட்டத்தில் ஒரு முன்னுதாரணமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா பெண்கள் கொடுமைப்படுத்துகிற வழக்கில் ஆண்களும் நிறைய பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், நிறைய ஆண்கள் வந்து தவிர்க்கிறார்கள், தன்னம் தங்களுக்கு சங்கம் இல்லையே என்று இயங்குகின்ற இந்த வேலையிலே இப்படி ஒரு தீர்ப்பு வந்து வரவேற்கப்படுகிற ஒரு தீர்ப்பாக நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம பட்டாசு எடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு சமயம் கூட. அடுத்து மிக மிக முக்கியமான விஷயமே, Trump அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்ட இரண்டு நாள்லே அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் அங்கே மாறி இருக்குன்னா, பதவி ஏற்றுக்கும் போது என்ன சொல்லிட்டாருன்னா, மொதல் நாள் சைன் பண்ணும்போது freedom of speech. Freedom of speech அப்படின்னா நிறைய ஒரு சில ஸ்பீச்செல்லாம் தடுக்கப்படுகிறது. இங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, யார் என்னாலும் பேசலாம். ஏன்னா நாங்கள் பேசும்போது நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணி தடை விதிச்சிருக்காங்க, நிறைய போயிட்டு மக்கள்கிட்ட ரீச் ஆகாமல் இருக்குது. ஆனால் நான் அப்படி கிடையாது, பேசலான்னாங்க. ஆனால் இன்று என்ன ட்வீட் போட்டிருக்காரு பாருங்கள், M S D N C is even worse than C N N. சிஎன்என்னை விட ரொம்ப ஒர்ஸாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது எம்எஸ்டிசி டிஎன்சின்ற சேனல். அது வந்து இதுக்கப்புறம் ரைட்ஸே கிடையாது ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். இவர் தான் ஒரு நாளைக்கு முன்பு சுதந்திர ஸ்பீச் வேணும், பேச்சுரிமை வேணும், எல்லாரும் ஃப்ரீடமாக பேசலாம் அப்படின்னு சொன்ன அவர் தான் திடீர்னு ஒரு நாள் கூட இல்லைங்க, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட இல்லை, இன்றைக்கி பாருங்கள் ஒரு சேனல் அட்டாக் பண்ணிட்டாரு. நீங்கள் அமெரிக்காவில் ப்ராட்காஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு உரிமை இல்லை, கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சா சம்பவம் நம்பர் ஒன்று, அதுதான் ட்ரம்ப். சரி, அடுத்து இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்கிறேன் நான். சுவிட்சர்லாந்தில் போய் பேசியிருக்கார். சுவிட்சர்லாந்தினுடைய கூட்டத்தில் பேசும்போது, ஏன்னா அங்கே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்ம் நடக்குது, நிறைய ஒவ்வொரு நாட்டோட பிரதிநிதிகளும் பெரிய அளவுக்கு கலந்துக்கிறாங்க. அதில் ஒரு கலந்துக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார். நான் தொடர்ந்து சவுதி கிட்ட கேட்டே தான் இருந்தேன். ஏன்னா ஓபெக் ப்ளஸ் நாடுகளோட முக்கிய பொறுப்பில் சவுதி இருக்காங்க. ஓபெக் ப்ளஸ் நாடுகள் அப்படின்னா அந்த எண்ணெய் வளங்கள் எடுக்கின்ற நாடுகளோட கூட்டமைப்புகள். இந்த கூட்டமைப்புகள் தான் முடிவுகள் எடுப்பாங்க. யார் எவ்வளோ உற்பத்தி பண்ணலாம், யார் எவ்வளோ உற்பத்தி பண்ணக்கூடாது, என்ன விலையை ஃபிக்ஸ் பண்ணலான்ற அடிப்படையில் தான் இருக்குது. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் ஓபெக் ப்ளஸ் நாடுகள் பார்த்து முடிவெடுத்து க்ரூட் ஆயிலோட விலையை குறைச்சிங்க அப்படின்னா நாளைக்கே ரஷ்யா உக்ரைன் வாரம் நின்று போயிடும். ஏன்னா ரஷ்யாவுடைய மிக முக்கியமான சோர்ஸு அந்த க்ரூட் ஆயிலை சேல்ஸ் பண்ணுறதுனால தான். நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விலையை வந்து ஏற்றி வச்சுருக்கீங்க. அதை குறைச்சிங்கன்னா என்கிட்ட கேள்வியே கேட்க தேவையில்ல, அடுத்த ஒரு மாதத்துலேயே அவங்க ரெவன்யூ இல்லாமல் தடுமாறுவாங்க, போர் குறைஞ்சிரும், ஆ போர் நின்று போய்டுறாரு. என்ன பாஸ் அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு குரூட் ஆயிலோட விலை எழுபத்தி ஆறு ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு இருபது ரூபா, ஒரு முப்பது ரூபா, இல்லை பத்து ரூபாய் குறைச்சிடுங்க, வாரம் நின்று போயிடுன்றாரு. அவ்வளோதான் சார்ன்றார். இது ஏதாவது நடைமுறையில் இது சாத்தியமான விஷயமா? இல்லை இந்த ஐடியா கேட்குறவங்களே எப்படி, ஐயோ என்ன ஒரு ஐடியா, மாஸ்டர் பிளான் கை தட்டுவாங்களா இல்லை எப்படிங்க? அந்தந்த நாடுகள் குரூட் ஆயில் எடுக்கிறாங்க. குரூட் ஆயில் நீங்கள் ஏன் எழுபத்தி ஆறு டாலர் கொடுக்குறீங்க, பத்து டாலர் கொடுங்க, அங்கே ரெவன்யூ இல்லாமல் தடுமாறுவாங்க, அப்புறம் போர் நின்று போயிடும் அப்படின்ற இந்த ஐடியாவை நம்ம அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு தெரியல. நேற்று இந்த மாதிரி ட்ரம்ப்போட ஸ்பீச்சில் இது ஒன்று. அதுக்கு இன்னொரு வழியும் சொல்லிட்டாரு, நாங்கள் ஏன் கனடானுடைய ஆயிலை நம்பி நாங்கள் இருக்கணும், எங்களுடைய கார்களில் ஏன் கனடானுடைய ஆயில் இருக்கணும், எங்களுக்கு அவசியமே இல்லை, கிளம்புறனா கிளம்ப சொல்லுங்கன்ட்டார். ஒருவேளை ஆயில் விலையை குறைச்சி நம்ம கனடாவை கேன்சல் பண்ணி இங்கேயே நம்ம க குறைந்த விலையில் வாங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாரா? ஆக்சுவலாக அவங்க புதைப்படிமத்திலிருந்து தோண்டி எடுப்பதற்கு இதை நாளை மறுநாளோ நாளையோ போயிட்டு நம்ம வீட்டில் தண்ணி வரலன்னா தோண்டி எடுக்கிற மாதிரி விஷயம் இல்லை, அது மூணு நாலு வருஷம் ஆகிடும் தோண்டி எடுப்பதற்கு. அதுக்குள்ளே ஒரு இங்கே ஒரு கட்டமைப்பு தேவை இல்லையா? உடனே நாளைக்கே அவங்க புதைப்படிமத்தில் எடுத்துருவாங்களா என்ன? அப்போல்லாம் வாய்ப்புகள் இல்லை. அதை தாண்டி இந்த ஒரு விஷயம் வந்து ஏதாவது நடைமுறை சாத்தியமா? ஏன்னா ஏற்கனவே ஐரோப்பா நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும் அறுபது டாலர் ஃபிக்ஸ் பண்ணாங்க. எவ்வளோ? குரூட் ஆயிலுக்கு பேரலுக்கு அறுபது டாலருக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோதான் நீங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கணும், இல்லைன்னா நாங்கள் பொருளாதார தடை போடுவேன், எங்கள் எல்லை பகுதியை விட்டு அதை கொண்டு செல்ல கூட அனுமதி மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அதை சக்ஸஸ் பண்ணாங்களான்னா இல்லை. இவர் திடீர்னு டபால்னு ஓடி வந்து பத்து டாலர் இருபது டாலர் கூட சேல்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் அங்கே ரெவன்யூ குறையும் அப்படின்னா என்ன பாஸ் இதெல்லாம் ஒரு எப்படின்னு எனக்கு தெரியல. சரி பார்க்கலாம், இன்னும் போக போக தான் நம்மளுக்கு தெரியும் ஒருவேளை சவுதி அரேபியா குறைக்கிறாங்களா அப்படின்றது. என்ன அடுத்த ஒரு வார்த்தையும் சொல்லிட்டார், சவுதி அரேபியா அறுநூறு பில்லியன் சொல்லும்போது நான் ஒன் ட்ரில்லியன் அளவு கூட ஒப்பந்தங்களை ஏற்படுத்த தயாராக இருக்கேன், சவுதி அரேபியா கிட்ட செல்வதற்கு ரொம்ப ஆவலாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்த ஆஃபர் ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் கொடுக்குறாருன்னும் போது சவுதி அரேபியா இறங்கி வந்து ஓபெக் ப்ளஸ் நாடுகளை கன்வின்ஸ் பண்ணி குரூட் ஆயில் பத்து டாலர் கொடுத்தாங்கன்னா ஒருவேளை நம்மளுக்கு பெட்ரோல் விலைங்க ஏதாவது முப்பது நாற்பது ஏதாவது குறையுமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் ஒரு கண் விழித்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு நன்மை வருதே பரவாயில்லதான் அப்படின்னு நினச்சிக்கலாம். சைடில் ட்ரம்ப் வருகையினால, ட்ரம்ப் சொல்றதுனால நம்மளுக்கு ஒரு நன்மை கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். என்னன்னா, ஆப்பிரிக்காவில், ஆப்பிரிக்கான்ற பாருங்க, ஐரோப்பாவில் இருபதாயிரம் எங்கள் நாட்டோட இராணுவ வீரர்கள் அங்கே இருக்காங்க, தேவையில்லாமல் எதுக்கு இருக்காங்க, உடனடியாக எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. சரி, ஓகே. அப்படி இல்லைன்னா அங்கே இருப்பதற்கான பேர் பண்ணிக்கிறீங்களா, செலவு பண்ணிக்கிறீங்களா, செலவு ஏற்றுக்கிறீங்களா, நாங்கள் வந்து இருக்க வைக்கிறோம்னு சொல்கிறாரு. அதே கேள்வி தான் ஈராக்கில் ஏன் உங்களுடைய வீரர்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்க, சவுதி அரேபியா ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க, டிஜிபவுட்டில் ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க? அப்போ அரபு நாடுகள் ஃபுல்லாகவே வந்து உங்கள் இராணுவ வீரர்கள், உங்கள் இராணுவ தளம் இல்லாத நாடுகளே கிடையாது. அமெரிக்கானுடைய இராணுவ தளங்கள் இல்லாத நாடுகள் பெரும்பாலும் வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் ஆர்மியை எதுக்கு வச்சிருக்கீங்க? ஏன் மற்ற நாடுகள்லாம் இப்போ ஈராக் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே அமெரிக்காவுக்கே போயிட்டு இன்னும் ஏன் நீங்கள் இங்கே இருக்கீங்க, இங்கிருந்து கிளம்புங்கன்றாங்க. இப்போ சிரியாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, குர்திஸ் ரீஜனில் உங்களுக்கு என்ன வேலை, அங்கிருந்து கிளம்புங்கன்றாங்க. அப்போ அங்கே என்ன சார் உங்களுக்கு வேலை? அப்போ அங்கே ஐரோப்பாவில் உங்களுக்கு வேலை இல்லாமல், அதுதான் அதுதான் கலை யதார்த்தம் என்பது, ஒரு ஸ்பீச் என்பது அப்படி சொல்லிடலாம். ஆனால் அது ரொம்ப உள்ள தோண்டி பார்த்தோம் அப்படின்னா அது எதற்கும் நாளைக்கு அதே தான். ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, அதே நம்மளால தான்பா பெருசாக மொதல் ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ளாஷ் நியூஸாக ஓடும். நான் அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதோட சேர்த்து இதை எடுத்துக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் பாருங்க. ஈரான், குறிப்பாக ஈரான் கிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன். என்ன நீங்கள் இஸ்ரேல் நீங்கள் அவங்களோட மிலிட்ரி ஸ்ட்ரைக்கெலாம் தாக்கல் நடத்தாதீங்க, நான் பேசி வழி கொண்டு வந்துடுறேன், ஏன்னா நான் வாய்ப்புகள் இருக்குது, அதனால் எனக்கு பாசிட்டிவாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் ஹவுதிக்களை தடை செய்யப்பட்ட தீவிரவாத, அது வெளிநாட்டு தீவிரவாத இயக்கங்கள் லிஸ்ட்டில் சேர்த்திருக்கீங்க. குறிப்பாக அவங்க நாட்டில் ஹமாஸுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் ஆதரவாக போராடுகின்ற மக்களை நீ வெளியேற்றுங்கட்ட. அது குறிப்பாக யூனிவர்சிட்டிஸில் படிக்கின்ற எந்த வெளிநாட்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், apart from the citizen, America citizen இல்லாத நபர்களை இமீடியட்டாக வெளியேற்றுங்கன்றாங்க. அப்போ இந்த ஒரு இன்டென்ஷன் என்னன்னா, இப்போ ஈரான் இல்லாமல் இந்த இரண்டுமே கிடையாது, ஹவுதிக்களும் கிடையாது, ஹெஸ்புல்லாவும் கிடையாது. ஹெஸ்புல்லா தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் லிஸ்ட்டில் சேர்த்திட்டீங்க, அப்போ எங்கள் ஹவுதிக்களையும் சேர்த்திட்டீங்க. நீங்கள் நேரப்போ ஈரான்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? இந்த இரண்டு நாடுகளுக்கு தொடர்பு ஏற்படுத்தாதீங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஈரான் கேட்குமா? இந்த பேச்சுவார்த்தை சக்சஸ் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி அடிஷ்னலாக இன்னொரு தகவல் உங்ககிட்ட சொல்லிடுறேன். வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இருக்குல்ல, தாலிபான்களுடைய தலைவரை அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. தாலிபான்களுடைய சுப்ரீம் லீடர் ஹக்கு தா ஜாதா அவர்களை பெண்களுக்கு எதிராக நிறைய வயலேட் பண்ணியிருக்கிறாரு, அடுத்தடுத்த சட்டங்களை கொண்டு வந்து அதனால் அவங்கள கைது பண்ணுவதற்கான முழு அதிகாரங்கள் இருக்கிறதுன்றாங்க. அப்போ தாலிபானுடைய தலைவர்கள் மீதி குறிப்பிட்ட நாடுகளுக்கு சென்றால் தடை கைது செய்வோம்னு இருக்காங்க. சரி, இன்னொரு கான்ட்ரவர்சியான ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார் ஷி ஜின்பிங் அவர்கள். ஷி ஜின்பிங் அவர்கள் நல்ல நண்பர் தான். என்னைக்கு உஹான்லேருந்து கோவிட் வெளியாச்சோ அது சீனா வைரஸ் இல்லையா, அப்புறமே எனக்கு அவருக்கும் அவர் திட்டி திட்டி நண்பர் ஆயிட்டாரு. ஆனால் அவருக்கு அவர்கிட்ட தான் ரைட் இப்போ உரிமை இருக்குது, ரஷ்யா போர் நிறுத்துவதற்கு உரிமை இருக்குது, அதனால் அவர்கிட்ட பேசியிருக்கேன். இதுக்கப்புறம் நாங்களும் சீனாவும் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்போம், பெரிய அளவுக்கு அந்த பகையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ரைட். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீனா குறிப்பாக அவங்க லாட்டின் அமெரிக்கா நாடுகளை மட்டும் ஒட்டுமொத்தமாக பதினேழு போர்ட் மெஜாரிட்டி வச்சுருக்காங்க. அதில் பதினாலு வந்து மிலிட்ரி வெசல்ஸே, அதாவது தன்னை இராணுவத்தையே கொண்டு போய் நிலைநிறுத்துகிற அளவுக்கு ஒட்டுமொத்தமாக நூற்றி இருபது ஓவர்சீஸ் போர்ட் ப்ராஜெக்ட் வந்து வச்சுருக்காங்க. அதில் பனாமா, பிரேசில், பெரு, அர்ஜென்டினா, அதுவும் குறிப்பாக பனாமானுடைய மிக முக்கியமான தளங்கள் எல்லாமே சீனானுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதெல்லாம் ஏற்றுப்பீங்களா? சீனா வந்து நட்பு நாடாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இதை ஏற்றுக்கோங்கன்னா நாளைக்கே அது வந்து என்னைக்கு அது சண்டையாகும், ஏழராம் பொருத்தம், ஏன்னா ஏழராம் பொருத்தம்னு ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே பிச்சுட்டு போக போகுது. அதுவும் வந்து பெரிய அளவுக்கு அந்த நிலைப்பாடு இருக்குமானு இருக்காது. அதனால தான் சிங்கப்பூருடைய பிஎம் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ அமெரிக்காவும் சீனாவும் ஒன்றிணைந்தாங்கன்னா அது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுக்குன்றாங்க. இந்த கான்செப்ட் தான் பெரிய கான்செப்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, சரி அமெரிக்கா சீனா ரஷ்யாலாம் பிரியறனால தான் மூன்றாம் உலகத்தம் வருதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா ஏன் மூன்றாம் உலகத்தை வருன்றாங்க. ஏன் அப்படின்னா அப்போ ஸோ அந்த தனக்கு கீழே உள்ள நாடுகளை ரெண்டு பேரும் இணைந்து பெரிய தாக்கல் நடத்துவாங்கன்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. ஆக ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் பிரச்சனை, எதிர்த்து நின்றாலும் பிரச்சனை. அப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வியோட அடுத்த இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலாம். வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் குறிப்பாக பிஸ்னஸ் மேன், இந்த புது புது ஐடியா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அமெரிக்க பூமி வரவேற்கப்படுகிறது. உங்கள் புது ஐடியாஸ் எல்லாமே எங்ககிட்ட வந்து கொடுங்க, ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள், லோயஸ்ட் டேக்ஸ் எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணீங்கன்னா லோயஸ்ட் டேக்ஸ் விதிப்பேன். அதே நீங்கள் மற்ற நாட்டில் போயிட்டு அங்கேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணி எங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா ஹையஸ்ட் டேக்ஸ் விதிப்பேன், டேரிஃப் விதிப்பேன், ஹையஸ்ட் டேக்ஸ் டேக்ஸ் விதிப்பேன். அதாவது என்னென்னா, வழக்கமாக எல்லா நாடுகளும் போயிட்டு என்னென்னா, தொழில் தொழில் முதலீட்டாளர்களே வாங்க எங்கள் நாட்டில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக, ஒரு அம்புலாக, ஒரு பொலைட்டாக நிறைய உங்களுக்கு சாதக பாதங்கள் இருக்குது, நிலங்கள் இருக்குது, அதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்னென்னா எடுத்தோடனே மிரட்டல் தான். வார் இங்கே வந்தீங்கன்னா வரி வரி விதிப்பில் சலுகை கொடுக்குறேன், வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி லாபம் அடைஞ்சிட்டு போயிட்டே இல்லையா வரி போட்டுடும், வரி ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப அந்த மிரட்டல் இதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில மிகப்பெரிய விஷயமும் கூட. எல் செல்வடார் எல் செல்வடாருடைய பக்லி ஒரு குட்டி தீவு. இதற்கு முன்பு இதே மாதிரி தான் நிறைய அகதிகள் உள்ள வந்து ட்ரக் விஷயத்தில் ரொம்ப ஒரு நாடு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு ஆக்கப்பட்டது. இன்றைக்கி சேஃபஸ்ட்டு ஒரு நாடு அப்படின்னா எல் சல்வடார் சொல்லலாம். அந்த புக்லி அவர்களை பாராட்டி அவரோட கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தன்னுடைய நாட்டை வந்து ரொம்ப சீக்கிரமாக முன்னேற்றி இருக்கிறாரு, அதனால் அவரோட கொள்கையை நான் ஃபாலோ பண்ணலான் இருக்கேன், அவர் கூடிய விரைவில் மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் எல்லை பகுதியில் நேற்று குறிப்பாக கலிஃபோர்னியா ப்ளஸ் மெக்சிகோ எல்லை பகுதியில் ஒரு சில துப்பாக்கிச்சூடு அமெரிக்க வீரர்கள் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக அவரை வந்து அவசர அவசரமாக கொண்டு போயிருக்காங்க. அதன் அதிரடி நடவடிக்கைகளும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஃபைனலாக என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை உக்ரைன் ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தையில் என்ன நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன, அடுத்த வருஷம் பே ஈடுபட்டுறீங்க அமைதி வந்துருமா அப்படின்னா, ஏன் எங்கிட்ட கேட்குறீங்க, ரஷ்யா கிட்ட போய் கேளுங்க. எப்போவே சொல்லிட்டாரு. யார்? ஜெலன்ஸ்கி வந்து எங்கிட்ட ஸ்பீஸுக்கான பீஸுக்கான டீலுக்கு வந்து நான் சைன் பண்ணுறேன், அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஏற்படுத்துகிறேன்னு சொல்லிட்டாரு. அங்கே போய் கேளுங்கன்றார். ஆனால் நேற்று இரவு என்ன நடந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி எழுபது கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யானுடைய மிகப்பெரிய ஒரு ஆயில் ரேசான் ஆயில் ரிஃபைனரி மீது பெரிய தாக்குதல். வீடியோ பதிவு கூட பாருங்க. இதுவரை இல்லாத ஒரு ட்ரோன் தாக்குதல். ரஷ்யாவில் தேர்டு லார்ஜஸ்ட் ஆயில் ரிஃபைனரி இருக்கு. அது நேற்று இரவு தாக்கல் நடத்தியிருக்காங்க. யாரு? அமைதிக்கான ஒப்பந்தத்துக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லப்படுகிற நாடு இவங்க Trump கிட்ட சொன்னார்ன்ற அடிப்படையில் அதே இன்னொரு என்ன கிட்டத்தட்ட இரநூறு ட்ரோனுக்கு மேலே அனுப்பியிருக்காங்க. இன்னொன்று second largest micro electronic and micro chip manufacturing company J S C குரூப்பா கிரம்னின்னு சொல்லிட்டு இஏஎல் இருக்கு, அங்கே ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த இரண்டு தாக்குதலுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் அமைதிக்கு ரெடியாக இருக்கணுவாங்க. இப்போ பதிலுக்கு ரஷ்யா தாக்கல் நடத்தினாங்கன்னா ஒரு குய்யோ முய்யோ ஐயோ ஐயோ எங்களை அடிச்சிட்டாங்க, எங்களை ஓடி வந்து காப்பாத்துங்க, நாங்கள் வந்து அமைதிக்கு தயாரான்னு இருந்தோம், ஆனால் இப்படி வந்து எங்களை அடிக்கிறாங்க நியாயமா அப்படின்னு சொல்லுவார். கரெக்டா? இது எந்த எப்படின்னு தெரியல, Trump எப்படி எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு தெரியல. ஆனால் நூறு நாளில் நாங்கள் வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஏற்படுத்திடுவோம்னு சொல்றாங்க. நேற்று ஜெலன்ஸ்கி நாலாயிரம் வடகொரிய வீரர்கள் இறந்திருக்கிறாங்க, பன்னெண்டாயிரம் பேர்த்துல நாலாயிரம் பேர் முடிச்சிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்காங்க, இவங்களை முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து இன்னும் ஒரு செட்டு அனுப்புவாங்க, அவங்களையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் இருக்காங்க. நேற்று நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புட்டின் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது, வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து எந்த நாடு இணையலாம் எந்த நாடு இணையக்கூடாதுன்ற அதிகாரம்லாம் கிடையாது, உக்ரைன் இணைவதற்கு ரஷ்யா எப்படி வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வரலான்றாங்க. சரி இணைச்சுக்கோங்க, யார் வேணான்னது இணைச்சுக்கோங்க. அப்போ ரஷ்யா வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிற மாதிரி தான் மார்க் ரூட்டே அவர்கள் தன்னை கணந்து கண்டனத்தை தெரிய வச்சுட்டு டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, நாங்கள் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆயுதங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதற்கும் நேற்று எக்கனாமிக் ஃபாரமில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து கனடாவிலிருந்து மற்ற நாடுகள் எல்லாமே இன்றைக்கி நீங்கள் மரியாதையாக நீங்கள் அவங்கவுங்க ஃபண்டு போடுங்க, செலவு பண்ணுங்க, சும்மா எங்ககிட்டே இருந்து ஏமாந்த நாடுகிட்டே வசூல் பண்ணுற வேலையை பார்த்துக்காதீங்க, உங்கள் நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்கள் வசூல் பண்ணுற வேலையை பாருங்கள், நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு காட்டமான தனது கடும் கண்டனத்துடன் இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் கூட பார்த்தோம் அப்படின்னா, நேற்று யூகே கூட கொஞ்சம் ஜெர்க் ஆயிட்டாங்க.
என்னன்னா அவங்க ரிப்போர்ட்டில் யாந்தர் அப்படின்ற ஒரு ஸ்பை கப்பல், யாந்தர் அப்படின்ற ஸ்பை கப்பல் வந்து பிரிட்டிஷ்னுடைய வாட்டர் பகுதியில் உள்ள நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதி என்னென்ன அவங்களால தகவல் சேகரிக்க முடியுமோ எல்லாத்தையும் வந்து சேகரிச்சிட்டாங்களாம். நாளைக்கு என்ன, தைவானில் இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் கேபிள் கட் ஆகுது, பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் கேபிள் கட் ஆகுது. நாளைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சோ நாளை ஏதாவது ஒன்று இப்போ அமெரிக்கா யூகேல இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் கேபிள் கட் ஆச்சுன்னா அதுக்கு ரஷ்யா தான் காரணம். இப்படி ஏராளமான வேலைகளை செய்துகிற அவர்களிடம் ஏன் நாங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும், எங்களது வீரர்களை கூட அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோன்னு இருக்காங்க. டென்மார்க் ஓடி வந்து சைடில் ஒரு காமெடி பண்ணிட்டாங்க. டென்மார்க் வந்து two S one Gaudika one twenty two M M செல்ஃபா profiled ஹவுசர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், அது இப்போ அனுப்புகிறோன்றாங்க. டென்மார்க் இப்போ தான் கிரீன்லாந்தை காப்பாற்ற முடியாமல் சும்மா ரெண்டு படைகள் ஓட்டினாவே போதும் முடிஞ்சு போயிடும். நீங்கள் உக்ரைனை காப்பாற்றுவதற்கு ஹவுசர்ஸ் அனுப்புறீங்க, பலே பலே பேஸ் பேஸ் போவாங்க பாருங்க கிரீன்லாந்தோட நிலைமை என்ன ஆகுன்னு பாருங்க. முதல்ல இங்கே காப்பாற்றுற வழியை பாருங்க. எஸ்டோனியா வந்து எங்களுக்கு ஹார் ஹெச் எஸ்டோனியா வந்து கிட்டத்தட்ட ஹாறு ஹிம்ரஸ் ஹெச்எம்இஆர்எஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்கா ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது இரநூறு மில்லியன் மதிப்பு வந்து சேர்ந்துருக்கு. அதை இவங்க ஹோல்டு பண்ணுறாங்களா இல்லை மறுபடியும் உக்ரைனுக்கு கொடுத்து ஸ்ட்ரென்த் பண்ண போகிறாங்களா அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் உக்ரைனுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஹெஸ்பொல்லா கிட்ட இருந்து பிடிக்கப்பட்ட ரஷ்யானுடைய ஆயுதங்களை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், அப்படி துவம்சம் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் இஸ்ரேலினுடைய செய்திகளை நான் பேசணும்னு நினச்சேன் நான், பட் நேரம் காலம் கருதி கொஞ்சம் வீடியோவை ஷார்ட்டாக முடிக்கணுன்றனால இந்த செய்தி அப்படியே தூக்கிட்டு போய் நான் Ravikumar somu சேனலில் போடுறேன். ஃபைனலாக அந்த வீடியோவோட நான் நிறைவு பகுதிக்கு வரேன். இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில் பெரிய அளவுக்கான ஒரு ஃப்ளட்டு, அந்த வெள்ளத்தில் இருபத்தி ஒரு பேர் பக்கம் இறந்து போனதாகவும் மக்கள் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியில் அமைச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்தோனேசியா பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, குறிப்பாக Euro drone project. Euro drone ப்ராஜெக்ட்னா பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயின் இந்த மூன்று நாடுகள் பெரிய அளவுக்கு ஒரு ட்ரோன் ப்ரொடக்ஷன் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அதில் அப்சர்வராக நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்தியாவையும் நாங்கள் சேர்த்திக்கிறோம், இந்த மாபெரும் ப்ராஜெக்டில் நாங்கள் இந்தியாவை இணைத்துக்கிறோன்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. டார்கெட் அக்யூசியேஷன்னா மேலே உழவு வேலைகளும் பார்க்கும், ரொம்ப நேரம் பயணிக்கும், அதே சமயத்தில் இலக்குகளை டார்கெட் வைக்கும். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே சொல்கிறாங்க, ஒரு நாற்பது ஹவர் வரைக்கும் சொல்கிறாங்க. இது பறக்கிறது எவ்வளோ ஆயுதங்களை சுமக்கும் அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு டன் அளவுக்கு வந்து சுமக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்ரோனுடைய ப்ரொடக்ஷன். நாற்பத்தி ஐயாயிரம் ஃபீட் வரைக்கும் மேலே பறக்கும். இதில் ஃபஸ்ட்டு இந்தியாவை சேர்த்துக்கலான்னாங்க. இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயின் மட்டும்தான் இருந்தாங்க. இத்தாலியெல்லாம் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. திடீர்னு இப்போ வந்து இந்தியாவும் ஜாயின் பண்ணிக்கலான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. இன்னொரு விஷயம் என்ன, இந்தியாவோட செய்தி, ஸ்டார்லிங்க் வந்து இந்தியாவில் எப்போனாலும் வரலாம்ன்ற வேலையில் ஏர்டெல் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று இங்கே சென்னையிலையும் இன்னொன்று வந்து குஜராத், தமிழ்நாடு குஜராத் இரண்டு இடத்துல கேபிள் கனெக்ட் எதுவுமே இல்லாமல் சேட்டலைட் மூலயமா நெட்வொர்க் கனெக்ஷனை எனேபிள் பண்ணுற மாதிரி உருவாக்கியிருக்காங்களாம், மக்கள்கிட்ட கிடைக்கிற மாதிரி. இத்தனை நாள் இருக்கிறத விட தனிப்பட்ட முறையில் சேட்டலைட்ல இருந்தே நாங்கள் இப்போ டெஸ்டிங் எடுத்திருக்கோம். ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஸ்டார்லிங்க் வந்தது அப்படின்னா அவங்க மெஜாரிட்டியாக மாற்றுவதற்குள்ளார ஏர்டெல் வந்து ரொம்ப ஷார்ட்டஸ்ட் பீரியடில் டெஸ்டிங் பீரியட் எடுக்க போகிறாங்களாம். ஒன்று குஜராத், இன்னொன்று தமிழ்நாடு. சேட்டலைட்ல இருந்து இனி நம்மளுக்கு இன்டர்நெட் கிடைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச நினச்சேன், கொஞ்சம் அந்த Ravikumar somu சேனலை பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.